இங்க வாங்க, அம்மா உங்ககிட்ட ஒன்று பேசணும்.
என்னங்கம்மா?
உட்காருங்க, ஓகேவா?
ஆ
நீங்க பெரிய பையன் ஆயிட்டீங்க தானே?
ஆ
நான் சொல்றத நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ வேணுமே.
அம்மா வயித்துல குட்டி பாப்பா வந்துட்டா. சரி சரி சரி, நீங்க அழுகாத, நான் சும்மா சொல்றேன். நான் சொல்றத மட்டும் கேளுங்க. இங்க பாரு, சரி இங்க பாரு, நீ பெரிய பையன் ஆயிட்டல்ல, உன் வேலையை நீ செஞ்சுக்குவல்ல. சரி குட்டி பாப்பா வேணாம், குட்டி பாப்பா இல்ல, சரி குட்டி பாப்பா இல்ல, நான் சொல்றத செய். ஆ நீ என்னது?
பிச்சை போடுவேன், பிச்சை போடுவேன்.
சரி இங்க பாரு, இங்க பாரு, என்ன பாரு. நீ பெரிய பையன் ஆயிட்டல, உன் வேலையை நீ பாத்துக்குவல்ல.
வீட்டுக்கு போ.
பாரு, நம்ம பாப்பா வந்தா பாப்பாக்கு எல்லாரும் ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க. இங்க பாரு, அம்மாட்ட பாரு. ஆனா ஏன் பாப்பா வந்தா உனக்கு ட்ரெஸ், புது ட்ரெஸ், பொம்மை வரும். இவன் கத்ததை கேட்டா எல்லாம் பயந்து ஓடிடுவாங்க, நம்மளால எடுக்க முடியாது. எதனால பாப்பா வேணாங்கிற?
என் கால் என்னாச்சுன்னு தெரியுமா?
என்னாச்சு?
நான் ஓடி வந்து எனக்கு தொலைஞ்சு போச்சு என் காலு.
சரி தொலைஞ்சு போயிட்டு போகுது. எதனால பா சரி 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 ஏன் பாப்பா வேணாங்கிற?
என் கால் சொரண்டி போச்சு. சொரண்டி போனேன், என்னாச்சுன்னு என் காலு.
சரி பாப்பா ஏன் வேணாங்கிற?
ஏன் காலுக்கு போனேன்.
சச்சோ சரி சரி ஆயிடும். சரி பாப்பா ஏன் வேணாம்?
சோ எப்பா என்ன ஏ ரத்தமே.
நம்ம பக்கத்துல படுக்க வச்சுக்கலாம். சாமி. சரி தம்பி ஓகேவா? அப்புறம் நீ யாரோட விளையாடுவ?
நான்
நான் நாங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டா நீ யாரோட விளையாடுவ?
அப்பா சொல்றேன்.
பெரிய பையன் ஆயிட்டா நீ யாரோட விளையாடுவ? ம்
நான் குதிரை வண்டி குதிரை வண்டிலாம் விளையாடுவேன்.
இங்க பாரு, பாப்பா வந்தா உன்னை வந்துட்டு பத்திரமா இருப்பா.
ம் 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 ம்
நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஸ்கூல் போகலாம், ஒன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம், நிறைய உனக்கு வந்துட்டு பொம்மை வாங்கி தருவாங்க. உன்னை பார்க்க வரவங்கெல்லாம் உனக்கு பொம்மை வாங்கி தருவாங்க.
ம்.
ஏன் பாப்பா வேணாங்கிற? சரி இங்க பாரு, சாக்லேட்ஸ் நிறைய, பொம்மை பொம்மை. அப்புறம் இருப்பேன். இனிமே நம்ம பாப்பா தான், நம்ம பாப்பா நல்லா.
ஒன்னே குறும்பு.
என் புள்ளடா. ஏய் நம்ம பாப்பா தானே சாமி, இப்படி உதைக்காத சாமி, வயிறு வேற வலிக்குதுடா உதைச்சு. என்னடி? சரி வாடி தாங்கோ. சரி சும்மா சொன்னேன், வா சமாதானம். இங்க பாரு, நான் சும்மா சொன்னேன். சரி பாப்பா வேணாமா உனக்கு? சரி பாப்பா வேணாமா? ஏன் வேணாம்? வந்துருவா. சரி சும்மா சொன்னேன். ஓகே ஓகே. என்ன வேணும்? கேக் வேணுமா?
எங்க இருந்து எங்க ஜம்ப் பண்ற? நான் பாப்பா வருவாங்கற, நீ கேக் வேணும்னு இருக்கிற. உனக்கு பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் வேணும்னு கேட்டல்ல, சர்ப்ரைஸ் உனக்கு இன்னும் பத்து மாசத்துல குட்டி தம்பி வந்து பக்கத்துல படுத்துப்பான். குட்டி தம்பியோ குட்டி பாப்பாவோ ஓகே தானே உனக்கு?
டேய் இங்க வா சாமி.
செல்லம், ஏன் எங்க கூட பேச மாட்ட? செல்லம் என்னாச்சு? ஏன் எங்க கூட பேச மாட்ட செல்லம்?
ஏன் உனக்கு குட்டி பாப்பா வேணாமா? ஏன் சாமி நீ தனியா விளையாடுற?
நம்ம பாப்பா சும்மாடி, சும்மா பா, சும்மா சும்மா அப்படியே புடி, சும்மா பா பா, அம்மா இருக்கே வா. சரிப்பா, இல்ல இல்லப்பா அப்படி வா. இங்க பாருப்பா, வயிற்றுல அடிச்சிரு, வயிற்றுல அடிச்சிரு சும்மா. சரி சாரி. என் மயில் இல்ல, என் பவுன் இல்ல, சும்மா சும்மா. சரி இங்க வச்சு அம்மாவை அடிச்சு கொடு. சரி சாரிடி. சரி அழுவாதீங்க. சரி அம்மா சும்மா பிராங்க், அங்க பாரு பிராங்க். அப்பா வீடியோ எடுக்கிறாரு பிராங்க்.
சும்மா அப்பா வீடியோ எடுக்கிறேன் தெரியலையா உனக்கு? ஏமாந்துட்டியா?
அகி
சும்மா சொல்லுச்சாமா.
பாப்பா வேணாம் சொல்லுவா.
போ, கட் பண்ணிட்டா.
ம்.